குறையும். எப்போதும் போல் அவர் சாப்பிட்ருக்காரு. 200 220 இருக்குன்னா எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். வேலை பார்க்கலாம். அவருக்கே தெரியும், ஒரு டயர்ட்னஸ் தெரியும், அல்லது ஒரு ஹார்ட்டில் ஒரு படபடப்பு இருக்கும், வேர்வை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் அட்ரினர்ஜிக் சிம்டம். சுகர் குறையும் போது 100 பக்கத்தில் நெருங்கும் போது அந்த சிம்டம் வரும். முதல்ல அட்ரினர்ஜிக் சிம்டம் வருதுன்னா அட்ரினலின் அதிகமாக சுரக்குது. அப்போது குறையிற சுகரை ஏற்றி விட பார்க்குது. ஏற்றி விடும்போது அந்த அட்ரினலின் வந்து லிவர்லேருந்து குளுக்கோஸை உள்ளே கொண்டு வரும். அதனுடைய side effect tachycardia, heart rate கூடும். அப்போ ஒரு படபடன்னு வரும், கொஞ்சம் படபடப்பாக இருக்கும், ஸ்வெட்டிங் இருக்கும், வேர்வை இருக்கும். அட்ரினலின் அதிகமாக சுரக்கும் போது கொஞ்சம் வேர்வை இருக்கும். இந்த ரெண்டும் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆயிடணும். ஆஹா, ஏதாவது சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை நெக்லெக்ட் பண்ணும்போது டயர்ட்னஸ் வரும், அசதி வரும், கண் ஒரு மாதிரி இருட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா மூளை வந்து குளுக்கோஸில் மட்டும்தான் ஓடும், மற்ற உறுப்புகள் எல்லாமே ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்லேயும் ஓடும். ரெண்டு எனர்ஜி இருக்குது நம்மளுக்கு, டூயல் இன்ஜின், பெட்ரோல்லையும் ஓடும், டீசல்லையும் ஓடும். ஆனால் மூளை வந்து பெட்ரோலில் மட்டும்தான் ஓடும், அது குளுக்கோஸ் மட்டும்தான். குளுக்கோஸ் குறைய குறைய அது அப்படியே டல் ஆயிடுவாங்க, அப்படியே பேச்சு வராது, பேச்சு குளறும். அப்போ என்ன உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லையா அப்படின்னா இல்லையே இல்லையேம்பாங்க. கடைசி பார்த்தா பேச்சு குளறுனா சுகர் பார்த்தாங்கன்னா 90 70ன்னு வந்துடும். அப்போ அந்த மாதிரி நேர ஸ்டேஜில் ரெஸ்ட் கொடுத்து உட்கார வச்சு படுக்க வச்சு ஏதாவது குடிக்க கொடுத்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சுன்னா சரியாயிடும். அது பெஸ்ட்டு என்னென்னா குளுக்கோஸ். ஒரு 4 ஸ்பூன் குளுக்கோஸ் அள்ளி போட்டு கொடுத்தீங்கன்னா அது உள்ளே போய் கரைஞ்சி குளுக்கோஸாகவே அப்சார்ப் ஆயிரும். நீங்கள் கடலை மிட்டாயோ சாக்லேட்டோ அதுவோ ஏதோ கொடுத்தீங்கன்னா அது சுக்ரோஸு ஃப்ரக்டோஸு இதெல்லாம் இருக்குது. அதில் உள்ள குளுக்கோஸ் சிம்பிள் சுகர் கிடையாது. அது திரும்ப குளுக்கோஸாக உடஞ்சி திரும்ப அப்சார்ப் ஆக அரை மணி நேரம் டைம் எடுக்கும். லோ சுகர் வந்தவனுக்கு சும்மா இனிப்பை கொடுத்த உடனே டக்குன்னுலாம் ஏறாது, குளுக்கோஸு தான் கொடுக்கணும். அவனுக்கு குளுக்கோஸ் குறைஞ்சி போகுது, குளுக்கோஸ் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அப்சார்ப் ஆயிரும். வயிற்றுக்குள்ளே போனதும் குளுக்கோஸாகவே ரத்தத்தில் ஏறும், டக்குன்னு 5 நிமிஷத்தில் ஏறிடும், சரியாயிடும். அது குளுக்கோஸாக மாறி திரும்ப வர்றதுக்கு எந்த இனிப்பை கொடுத்தாலுமே அரை மணி நேரம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே என்ன பண்ணுவான் இவன், இன்னும் ஏறலையே இன்னும் ஏறலைன்னு கண்டதெல்லாம் சாப்பிடுவான். இனிப்பு அதை இதை போட்டுட்டு இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்த்துங்க 350 நிற்கும். அதனால் அதை திரும்ப ஏற்றும் போதும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏற்றணுமே தவிர அது குளுக்கோஸ் டேப்லெட்டு இப்போ கடையில் கிடைக்கும், குளுக்கோஸ் டேப்லெட்டே கிடைக்கும், அதை போட்டுக்கலாம். அல்லது குளுக்காண்டி வாங்கி ஒரு குளுக்காண்டி வாங்கி ஒரு 4 ஸ்பூன் அள்ளி போட்டு வாய்க்குள்ளே போட்டுடலாம். அவனுக்கு ஒரு மாதிரி கரங்கி போயிருக்கானா, ஏ விழுங்கிருவியா விழுங்கிருவியானா அப்படி கொடுத்துடலாம். இல்லை விழுங்க முடியாதவனுக்கு சும்மா வாய்க்குள்ளே அள்ளி போடக்கூடாது, வாய்க்குள்ளே தான் நடக்கும். அதனால் அது வேறு சிக்கல். இல்லை கரைச்சி கொடுத்துடலாம். லோ சுகர் வருதுன்னா அந்த மாதிரி. ஆனால் அதுக்கு ஒரு சிம்டம் இருக்கும், அட்ரினர்ஜிக் சிம்டம் தான் நான் சொன்னது. படபடப்பு, வேர்வை அதெல்லாம் இருந்து ஒரு மாதிரி ஒரு ட்ரெமர் இருக்கும், கையெல்லாம் அப்படியே நடுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ சுகர் குறையுதுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ் தாண்டி தான் அப்புறம் நியூரோ கிளைகோபீனிக் சிம்டம். கிளைகோபீனியா அப்படின்னா குளுக்கோஸ் குறையுதுன்னு அர்த்தம். நியூரோனா பிரெயினுக்கு குளுக்கோஸ் குறையுதுன்னு அர்த்தம். நியூரோ கிளைகோபீனிக் சிம்டம் தான் அந்த கண் இருட்டுறது, அப்படியே வாய் குளறுறது, அப்புறம் ஃபெயிண்ட் ஆகுறது, மயக்கம் போட்டு விழுந்துடுறது. இது ரெண்டாவது ஸ்டேஜ். சிலருக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸு அடிக்கடி அவங்களுக்கு, சிலருக்கு ஹைப்போகிளைசிமியா லோ சுகர் வருதுன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸே வராது, டக்குன்னு நேராக போகிறதே மயக்கத்துக்கு போயிடுவான்.
ஓ சரி.
அவனுக்கு அந்த படபடப்பே இருக்காது. அது வயசான ஆட்கள், இன்சுலினில் இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் உண்டு. அந்த ஸ்கிப் பண்ணிவிட்டு அங்கே போயிடும். அவன் படபடப்பும் வராது, ஒன்றும் வராது. திடீர்னு படுத்திருப்பாங்க, அப்படியே மயக்கத்தில் இருப்பாங்க. எழுப்பி பார்த்தா எழுப்ப மாட்டாங்க. படபடப்பு வந்தால் சொன்னால் தானே நீங்கள் ஏதாவது கொடுப்பீங்க. அவங்களுக்கு அந்த ஸ்டேஜ் இருக்காது. அது ஏஜ் போக போக சிலருக்கு அந்த ஸ்டேஜ் ஸ்கிப் ஆயிரும்.